அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுக்கோசரம் இன்றைக்கி நாம் சுழியன் செய்ய போகிறோங்க. சுழியன் செய்கிறதுக்கு உளுத்தம்பருப்பும் பச்சரிசி மாவும் சேர்த்து நம்ம மேல் மாவு செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் இந்த அளவு டம்ளர் இருக்கிற உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த உளுத்தம்பருப்பு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். அடுத்து சுழியனுக்கு பூரணம் செய்துக்கலாங்க. நம்ம ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கிட்டோம். அதே டம்ளரில் துவரம் பருப்பு எடுத்துகிட்ருக்கோம். இப்போ இந்த துவரம் பருப்பை கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். துவரம் பருப்பு வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. ரொம்ப குழைய வேகக்கூடாதுங்க. இப்படி கிள்ளு பதம் இருந்தால் போதும். ஒரு பாத்திரத்தில் இது போல் வடிகட்டி இருக்கும்போது அதை இது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற துவரம் பருப்பை இப்படி சாய்ச்சிடுங்க. இது போல் சாய்க்கும்போது நம்ம தண்ணி கீழே வந்துடும். பருப்பு இந்த வடிகட்டியிலே தங்கிடுங்க. இப்போது பருப்பு நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த வடிகட்டியிலேருந்து இப்போ எடுத்துடலாம். ஒரு தட்டில் வச்சிட்றேன். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாங்க. நீங்கள் ரசம் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். ரசம் வச்சிடலாம் இந்த தண்ணியில். துவரம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது நைஸாக ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வெல்லம் போட்டு அரைச்சிடுங்க. துவரம் பருப்பு குழைய வேக வைக்கக்கூடாதுங்க. இது போல் தான் வேக வைக்கணும். கொஞ்சம் தேங்காய் ஏலக்காய் இதை தனியாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதை அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அரைங்க. இது கூடவே நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா பருப்பு நைஸாக அரைப்படாதுங்க. துவரம் பருப்பு தேங்காய் ஏலக்காய் வெல்லமெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சுங்க. இது போல் கட்டியாக அரைச்சிக்கணுங்க. தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. தண்ணியே கொஞ்சம் கூட விடக்கூடாது. தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சிக்கணுங்க. இப்போது பூரணம் ரெடி ஆயிடுச்சு. சுழியன் செய்யறதுக்கு மேல் மாவு தயாரிச்சிடலாம். மேல் மாவுக்கு நம்ம இந்த அளவு உள்ள டம்ளர் எடுத்துக்கிட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க.
ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு நம்ம எந்த டம்ளரில் உளுத்தம்பருப்பு துவரம் பருப்பு எல்லாம் எடுத்தோமோ அந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கணுங்க. பச்சரிசி மாவு நீங்கள் வீட்டில் கழுவி அரைச்சிருந்தாலும் பரவாயில்ல, ரெடிமேடு மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கணும். சுழியன் ஒரு பாரம்பரியமான டிஷ்ஷுங்க. நிறைய விதமாக செய்வாங்க. கடலை பருப்பு, பாசிப்பருப்பு அது போல். இன்றைக்கி நாம் துவரம் பருப்பில் செய்து செய்ய போகிறோம். மூணு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. பிகினர்ஸ்க்கும் கரெக்டாக தெரியணுன்னு தான் நான் தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன். இப்போது மூணு டம்ளர் இந்த அரிசி மாவு எடுத்தாச்சு. அரிசி மாவில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு இப்போ இதை சுட வச்சு ஆற வச்ச தண்ணி விட்டு கரைச்சிக்கணுங்க. பபுள்ஸ் வர தேவையில்லை. கொஞ்சமாக சூடு பண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணி அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை பிசைஞ்சிக்கணும். தண்ணி சூடு பண்ணி ஆற வச்சுக்கோங்க. நல்லா சில்லுன்னு ஆறணுன்ட்டு இல்லைங்க, கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும். இந்த அளவு கட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப இதுலேயும் தண்ணி விட்டுட வேண்டாம். இது போல் கட்டியாக பிசைஞ்சிக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உளுந்து கலவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிக்கோங்க. உளுந்தும் இந்த பச்சரிசி மாவும் நல்லா கலக்கணும்.
மாவு தேவையான அளவு தண்ணி விட்டு பிசைஞ்சாச்சுங்க. உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இட்லி மாவு விட இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கணுங்க. சுழியன் செய்ய மேல் மாவும் தயாராகிடுச்சிங்க, பூரணமும் தயாராகிடுச்சு. அந்த பூரணத்தை உங்களுக்கு தேவையான அளவுக்கு சிறு சிறு உருண்டைகளாக செய்து வச்சுக்கோங்க. கேஸில் எண்ணெய் காய வச்சாச்சுங்க. இப்போ நம்ம பூரணம் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெதுவாக இப்படி டிப் பண்ணி, எண்ணெய் ரொம்ப காய வேண்டாங்க, மிதமான தணல்லையே இருக்கட்டும். இப்படி ஒன்று ஒன்றா விடணும். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சுன்னா மேல் மாவு மட்டும் வெந்துடுங்க, அப்புறம் உள்ளே கருகிடும். கேர்ஃபுல்லாக செய்யுங்க. மேல் மாவும் பூரணமும் கட்டியாக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணி விட்டுடக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு பூரணம் தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் ஒரு கடாயில் சேர்த்து சிம்மில் வச்சு வதக்குனீங்கன்னா சரியாயிடும். எண்ணெய் கொள்கிற அளவுக்கு சுழியன் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். மெதுவாக திருப்பி போடுங்க. தணல் மிதமாகவே இருக்கட்டுங்க, ரொம்ப ஹைலையும் இருக்க வேண்டாம், சிம்லையும் இருக்க வேண்டாம். சலசலப்பு நல்லா அடங்கிருச்சுங்க. இப்போ மெதுவாக எடுத்துடலாம். சுவையான ஆரோக்கியமான சுழியன் தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a diamond.